ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் எப்படி தேங்காய் எண்ணெய் ஆட்டணும்னு பார்த்தோம். இப்போ வந்து கடலை எண்ணெய் எப்படி ஆட்டுறதுன்னு பார்த்துடலாம். இது பார்த்திங்கன்னா நாட்டு கடலை பருப்பு. இதில் வந்து பிஞ்சு காயெல்லாம் நீக்கிட்டு தான் ஆட்டுவோம். இது பார்த்துடலாம் வாங்க.
மேடம், நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த செக்கை வந்து மாடு வச்சு ஓட்டி பாட்டிருக்கேன். இப்போ நீங்கள் மிஷினில் ஓட்டுறீங்க, என்ன காரணம்?
சரி, இதுக்கு மேஜர் ரீசன் பார்த்திங்கன்னா ப்ரொடக்ஷன் காஸ்ட் வந்துட்டு நம்மளுக்கு கம்மி பண்ணணும்னு தான். இப்போ மாடு வச்சு நம்ம இது பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் அண்ட் ஈவினிங் மட்டும்தான் நம்மளால் மாடு வச்சு அரைக்க முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மழை வந்ததுனாவோ ரொம்ப வெயில் இருக்க டைமில் பண்ண முடியாது. ஆனால் இது மாதிரி gear box and motor technology நம்ம போகும்போது பார்த்திங்கன்னா அதே மாதிரி மாடில் இது பண்ணுற அதே ப்ரொசீஜர் தான் இதுக்கும் வரும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயில் எக்ஸ்ட்ராக்ஷன் அண்டு ப்ரைஸ் வந்து ஆயிலோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நம்ம மினிமைஸ் பண்ணலாம். அதுக்காக இது மாதிரி மெத்தட் போயிருக்கோங்க சார். மாட்டில் ஆட்டுறோன்னா மார்னிங் அண்ட் ஈவினிங் தான் ஆட்ட முடியும். அப்படி பார்த்திங்கன்னா ஒரு லிட்டரோட காஸ்ட்டே பார்த்திங்கன்னா ஒரு 500 ருபீஸ் அது மாதிரி வரும். இதே வந்து நம்ம இது மாதிரி மோட்டார் டெக்னாலஜி நம்ம போகும்போது பார்த்திங்கன்னா நம்ம காஸ்ட் வந்து ஆயிலோட காஸ்ட் வந்து மினிமலைஸ் பண்ணலாம். நாங்கள் இப்போ பார்த்திங்கன்னா கிரவுண்ட்நட் ஆயில் 260 கொடுத்துட்ருக்கோம் நாங்கள். இவ்வளோ நேரம் கடலைப்பருப்பு போட்டு ஆட்டினதை பார்த்துருப்பீங்க. ஆயில் எக்ஸ்ட்ராக்ட் ஆயிடுச்சு, எப்படி வருதுன்னு பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடலை எண்ணெய் ஆட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. எப்படி நம்ம தேங்காய் எண்ணெய் தெளிய வச்சோமோ அதே மாதிரி கடலை எண்ணெயும் தெளிய வச்சிடலாம் சன்லைட்டில்.
பார்த்திங்கன்னா நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். இப்போ ஒயிட் கிளாத் வச்சு வேடு கட்டி வச்சிடலாம்.
இது எதனால் மேடம் இந்த ப்ராசஸ் பண்ணுறீங்க?
சரி, இது பார்த்திங்கன்னா நேச்சுரலாக வந்துட்டு நம்மளுக்கு தெளிய வைக்கிறதுக்கு சன்லைட் யூஸ் பண்ணி அந்த செடிமெண்டேஷன் கீழே போகும், மேலே ஆயில் தெளியுங்க. அதுக்காக இந்த ப்ராசஸ் பண்ணுறோம் நம்ம.
இது 2 நாள் வைக்கணுங்களா?
ஆமாங்க சார், வெயில் நல்லா அடிச்சதுன்னா ஒரு 2 டேஸ் வச்சோன்னா நல்லா தெளிஞ்சிடும், அந்த செடிமெண்டேஷன்லாம் கீழே போயிடும்.
இப்போ வெயில் காலத்தில் வெளியே வைப்பீங்க, மழை காலத்தில் என்ன மேடம் பண்ணுவீங்க?
சார், மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கிளாத் ஃபில்டர் ஆப்ஷனுக்கு போயிடுவோம்
ஓகே, அது எப்படி மேடம்?
சார். அது ஒரு ஃபில்டர் மிஷின், கிளாத் வச்சு ஒரு ஹைட்ராலிக் ப்ரெஷரில் வந்து ஃபில்டர் பண்ணுவோங்க சார். இது பார்த்தீங்கன்னா 2 டேஸ் நம்ம வெயிலில் வச்சு தெளிய வச்சதுக்கப்புறம் நம்ம பாட்டிலை ஃபில் பண்ணியிருக்க ஃபைனல் ப்ராடக்ட். உங்களுக்கு கிரவுண்ட்நட் ஆயில் வேணும் அப்படின்னா நீங்கள் கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள் 9952427465. இவங்க பார்த்தீங்கன்னா நம்மளோட கஸ்டமர், நம்ம ஃபீட்பேக் கேட்டலாங்க அவங்கக்கிட்ட.
வணக்கம் மேடம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வணக்கங்க. என்னோடய பேர் பரிமளா தேவிங்க.
எத்தனை வருஷமாக எங்கிட்ட இந்த ஆயில் வாங்கிட்டு இருக்கீங்க?
இங்கே ஒரு 5-6 வருஷமாக வாங்கிட்டு இருக்கிறேங்க.
எப்படி இருக்கு உங்களோட தரம்?
தரம் நல்லா இருக்குங்க. தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய் இதெல்லாம் வாங்கிட்டு இருக்கிறேங்க. நாங்கள் மற்ற பக்கம் வாங்கிட்டு இருக்கிறக்குமே நாங்கள் கொண்டு போய் கரண்ட் செக்கு எண்ணெயில் இது பண்ணிகிட்டு இருக்கிறக்கு இது இங்கே நல்லா இருக்குங்க. இது கல் செக்கு எண்ணெய்ங்கிறதுனால இது நல்லா சுத்தமாகவும் இருக்குங்க, உடம்புக்கு ஆரோக்கியமாகவும் இருக்குதுங்க. இங்கே வாங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்களோட மருத்துவ செலவெல்லாமே குறைஞ்சிருக்குதுங்க.
இதுக்கு முன்னாடி வேறு என்ன யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்க?
நாங்கள் கடையில் வாங்கி தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோங்க.
அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்?
வித்தியாசம்னா கடையில் வாங்குறதுல கலப்படம் இருக்குங்க. இங்கே சொந்தமாக இவங்கள கண்ணு முன்னாடி நம்ம கொண்டு வர்றதை கண்ணு முன்னாடி ஆட்டியும் கொடுக்குறாங்க. இவங்களோட ப்ராடக்டை நாங்களும் வாங்கியும் பார்த்துட்டு இருக்கிறோங்க.
இப்போ இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா நிறைய கரிச்சி மரச்செக்கு கடை இருக்கும், எண்ணெய் கடை. நீங்கள் எப்படி இவங்களை தேர்ந்தெடுத்தீங்க?
இந்த பக்கத்துக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல இவங்க தான் போட்டிருக்கிறாங்க. எங்களுக்கு தெரிஞ்சு கல் செக்கு இவங்க போட்டது இவங்க தான் முதல்ல போட்டிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேங்க.
இப்போ நீங்கள் வாங்கிருக்கீங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது ரெஃபர் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாங்க வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க.
வாங்கி பார்க்கலாம்.
ஆமாங்க ஆமாங்க. நல்லா இது வந்து விளக்கெண்ணெய் மற்றபடி இவங்க இப்போ வாங்கிட்டு வந்து கொடுக்குற எண்ணெயுமே நல்லா தரமாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்பகமாக வாங்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே சொல்லி நிறைய பேர் வாங்குறாங்க.